Chennai அடுத்த கோவூர் பகுதியில் செயல்படும் பெண்கள் மேல்நிலை பள்ளியில் புதிய கட்டிடங்கள் கட்டுவதற்கான பூமி பூஜை சிறிது நேரத்துக்கு முன்பு நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக அமைச்சர்கள் தாமோ அன்பரசன் மற்றும் ஸ்ரீபெரும்புதூர் சட்டமன்ற உறுப்பினரும் congress கட்சியின் தமிழக congress கட்சியின் தலைவருமான selvaperunthagai கலந்து கொண்டார். நிகழ்ச்சிக்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய selvaperunthagai, தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் வேல்முருகன் கூட்டணியிலிருந்து வெளியேறினாலும் கூட்டணிக்கு இழப்பு இல்லை என பேசினார். கூட்டணியில் இந்தியா, அதாவது 2026 கூட்டணி 26இல் திமுக தலைமையிலான அங்கம் வகித்துள்ள அனைத்து கட்சிகளும் இதே கூட்டணியில் தேர்தலை சந்திக்கும் என திமுக தலைவர் மு க ஸ்டாலின் மற்றும் திருமாவளவன் ஆகியோர் தொடர்ச்சியாக கூறி வருகின்றனர். இந்த நிலையில் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் வேல்முருகன் கூட்டணியிலிருந்து வெளியேறினாலும் கூட்டணிக்கு எந்த லாசும் இல்லை என தமிழக congress கட்சி தலைவர் selvaperunthagai கூறியிருப்பது அரசியலில் பெரும் அதிர்வலை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் தமிழக வாழ்வுரிமை கட்சி வேல்முருகன் மற்றும் வேறு யாராவது கூட்டணியிலிருந்து வெளியேறுவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக உள்ளதா என தெரியவில்லை. ஒருவேளை கூட்டணியிலிருந்து தமிழக வாழ்வுரிமை கட்சி வேல்முருகன் வெளியேறினால் கூட்டணிக்கு எந்த ஒரு இழப்பும் இல்லை என selvaperunthagai கூறியிருப்பது திமுக கூட்டணிக்குள் சலசலப்பை ஏற்படுத்தலாம் என தற்போது எதிர்பார்க்கப்படுகிறது.